சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நவராத்திரி திருவிழாவில் இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு ஐயாவாடி ப்ரித்யங்கரா தேவி திருக்கோவில். முதல்ல நம்ம ப்ரித்யங்கரா தேவியை பத்தி சிந்தனை பண்ணலாம். இந்த ப்ரித்யங்கரா தேவியானவள் தோன்றியது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ சரபமூர்த்தியினுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து திரு அவதாரம் செய்தவர் தான் ப்ரித்யங்கரா தேவி. சரபேஸ்வரரினுடைய தர்மபத்னி ப்ரித்யங்கரா தேவி உக்ரஸ்வரூபம். அதாவது பத்திரகாளி எப்படியோ அதே மாதிரி உக்ரஸ்வரூபம் தான் நம்ம ப்ரித்யங்கரா தேவி. ப்ரித்யங்கரா தேவி கிட்ட என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, மற்ற தேவதாமூர்த்திகள் மாதிரி ப்ரித்யங்கரா தேவி கிடையாது. என்னன்னா, தன்னுடைய பக்தன் அவன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவன் பக்தன் என்னுடைய பக்தன், அவனை நான் வந்து பாதுகாப்பேன் அப்படிங்கிறது தான் நம்ம தேவியினுடைய ஒரு சிறப்பு. இதை நம்ம பல இடங்கள்ல பார்க்கலாம். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ராமாயணத்துல ராவணனினுடைய மகன் இந்திரஜித் அவன் வந்து நிகும்பலா யாகம் அப்படின்னு ஒண்ணு ப்ரித்யங்கரா தேவியை நோக்கி பண்ணுவான். அந்த யாகத்தை பூர்த்தி பண்ணியிருந்தான் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பா போர்ல இந்திரஜித் வந்து வெற்றி பெற்றிருப்பான். ஆனா பகவான் அந்த யாகத்தை பூர்த்தி பண்ண முடியாத மாதிரி ஆயிடும். இதுல இருந்து நமக்கு வந்து என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தன்னுடைய பக்தன் நல்லவனா கெட்டவனா. ஏன்னா ராமாயணத்தினுடைய பிரகாரம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்திரஜித் வந்து எவ்வளவு மோசமானவன் சொல்லிட்டு. ஆனா இங்க ப்ரித்யங்கரா தேவி கிட்ட அதெல்லாம் கிடையாது. நீ நல்லவனா கெட்டவனா அதெல்லாம் பாக்குறது இல்ல. என்னுடைய பக்தன் என்னை நம்பி வந்துட்ட, நீ வந்து என்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டல, உன்னை நான் பாதுகாத்து ரசித்து அருள்றான் இப்படிங்கிறது தான் ப்ரித்யங்கரா தேவியினுடைய ஒரு சிறப்பு. ரொம்ப ரொம்ப உக்கிரமான ஒரு தெய்வம். அதே மாதிரி அவ எப்படி வந்து பக்தருக்காக எந்த எல்லைக்கும் தாயார் போறாங்களோ அதே மாதிரி இந்த வழிபாட்டுல தவறு நடந்ததுன்னா அதை வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ரொம்ப விளைவுகளானது ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா ப்ரித்யங்கரா தேவி வழிபாட்டுல ரொம்ப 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 ஜாக்கிரதையாக வழிபாடு பண்ணணும். ஒண்ணு, இந்த தாயாருக்கு விசேஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமியும் அமாவாசையும் ரொம்ப விசேஷம். இந்த நிகும்பலா யாகம் அப்படிங்கிறது இந்திரஜித் பண்ணது. இதை பத்தி அதர்வண வேதத்துல நிறைய விஷயங்கள்ல சொல்லியிருக்கு இந்த நிகும்பலா யாகத்தை பத்தி. அதுவும் சாக்த வழிபாட்டுல அதர்வண பத்ரகாளின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த நிகும்பலா யாகத்தை பத்தி சொல்லியிருக்கு. அந்த யாகத்தை இப்பவும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பண்றாங்க இந்த ஆலயத்துல.
ஒரு ஒரு அமாவாசையின் போதும் இந்த நிகும்பலா யாகமானது இந்த ப்ரித்யங்கரா தேவி கோவில்ல நடக்குது. ரொம்ப சிறப்பு. இந்த நிகும்பலா யாகத்துல நம்ம வந்து பங்கெடுத்துக்கிறதோட இந்த நடக்கிற யாகத்தை நம்ம பார்க்கறதே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி, இப்ப அம்பாளினுடைய சிறப்புகள்லாம் இப்ப பார்த்தோம். அம்பாளுக்கு பிடித்தமான விஷயங்கள் என்னென்ன நம்ம செய்யணும், ப்ரித்யங்கரா தேவியை வழிபாடு பண்றோம் அப்படின்னாக்கா இங்க என்னென்னலாம் நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அம்பாளுக்கு மிகவும் பிடித்தமானது சிகப்பு நிறம். இந்த ப்ரித்யங்கரா தேவியை வழிபாடு பண்றவங்க இந்த சிகப்பு நிறத்திலான உடைகளை அணிவது ரொம்ப சிறப்பு. அம்பாளுக்கே வந்து சிகப்பு நிற வஸ்திரம் சாத்துறது ரொம்ப விசேஷம். அதுக்கு அடுத்ததாக புஷ்பங்களும் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறத்துல இருக்கக்கூடிய புஷ்பங்கள். அதே போல நிவேதனம் நைவேத்தியம் அப்படின்னு சொல்லும்போது கம்பீர பலான்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து எலும்பிச்சைம்பழ சாதத்துக்கு கம்பீர பலான்னம் அப்படின்னு சமஸ்கிருதத்துல பேரு. அந்த எலும்பிச்சைம்பழ சாதமும் வடை பாயசம் இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ப்ரித்யங்கரா தேவிக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு நிவேதனம். பொதுவா வந்து காளி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம வந்து செவ்வரளி புஷ்பம் சாத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இந்த அம்பாளுக்கு சிகப்பு நிற புஷ்பங்கள்னு சொன்னாலும் செவ்வரளி அவசியம் ரொம்ப இருந்ததுன்னா ரொம்ப அருமை. சரி, இப்ப இந்த தலத்தை பத்தி நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த தலமானது ஐயாவாடி அப்படிங்கிற இடத்துல இருக்கு. அது என்ன ஐயாவாடி அப்படின்னு சொன்னாக்கா இதனுடைய புராண பெயரானது ஐவர்வாடி அப்படிங்கிறது. அது என்ன ஐவர்வாடி அப்படின்னாக்கா பஞ்ச பாண்டவர்கள் இந்த இடத்துல தேவியை வந்து வழிபாடு பண்ணியிருக்காங்க. அவர்களுடைய அந்த வனவாச காலத்துல ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது இந்த தேவியை வழிபாடு பண்ணி தான் தங்களுடைய இழந்த ராஜ்யத்தையும் இழந்த புகழையும் மீண்டு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பெறுவாங்க. ரொம்ப சிரமப்பட்டு விரதம் இருந்தாங்க. பல ஆண்டுகள் தவம் இருந்து அம்பாளை வந்து அனுகிரகத்தை பெற்று மீண்டும் தன்னுடைய இழந்த ராஜ்யத்தையும் மரியாதையும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா பெறுவாங்க. இந்த ஐவரும் பஞ்சபாண்டவர்கள் ஐவரும் வழிபட்டதுனால இந்த இடத்துக்கு பேரு ஐவர்வாடி அப்படின்னு சொல்லி நாளடைவுல இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஐயாவாடி அப்படின்னு சொல்லி ஆயிடுச்சு. சரி, இந்த கோயிலுக்கு நம்ம போகிறதுக்கான வழி, நீங்க முதல்ல கும்பகோணம் போயிடணும். கும்பகோணத்துல இருந்து உப்பிலியப்பன் கோயில் போகணும். உப்பிலியப்பன் கோயில்ல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவுல இந்த ஆலயமானது அமைந்திருக்கு. நீங்க உப்பிலியப்பன் கோயில் போனாலே அங்கிருந்து உங்களுக்கு போறதுக்கு நிறைய ஆட்டோ வசதிகள்லாம் உண்டு. ரொம்ப சின்ன ஆலயம் தான், ரொம்ப பெரிய ஆலயம்லாம் இல்லை, ரொம்ப சின்ன ஆலயம். காலையில 8 மணியில இருந்து 12 மணி வரையும் இந்த ஆலயமானது திறந்திருக்கும் தரிசனத்துக்காக. அதே போல மாலை 4 மணியிலிருந்து இரவு 8 மணி வரையும் தரிசனத்துக்காக திறந்திருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு ஆலயம். ரொம்ப சின்ன ஆலயம் தான், ரொம்ப ரொம்ப பெரிய ஆலயம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நேரா போனோம் அப்படின்னாக்கா வந்து பாத்தீங்கன்னா கோவிலினுடைய சிறிய ராஜகோபுரம் ஒன்று வரும். அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னாக்கா உள்ள போன உடனே வந்து விநாயகருடைய சன்னதி. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோவில் பிரகாரம் வரும். அதுக்கப்புறம் நேராக தாயாரினுடைய சன்னதி தான். தாயார் வந்து மேற்கு நோக்கிய திருமுக மண்டலத்தோட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா காட்சி கொடுப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ஆலயம் இது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. சம்பந்தர் வந்து இந்த இறைவனை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாடியிருப்பாரு. சுவாமியினுடைய திருநாமம் அகத்தீஸ்வரர், அம்பாளினுடைய திருநாமம் தர்ம சம்வர்த்தினி. அம்பாள் வந்து தெற்கு நோக்கியும் சுவாமி வந்து கிழக்கு நோக்கியும் அருள் பாலிக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சரபேஸ்வரரினுடைய தர்மபத்தினியான ப்ரித்யங்கரா தேவி தனி சன்னதியில இருக்கிறாங்க. இங்க வந்து இது ப்ரித்யங்கரா தேவி கோவில் அப்படிங்கிற மாதிரியே ஆயிடுச்சு. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில். அதே மாதிரி இந்த ஆலயத்துல நம்ம என்ன வேண்டினாலும் வேண்டினது உடனே நடக்கும். இழந்த சொத்து வேணுமா, கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கிடைக்கும். பதவியா கிடைக்கும். நோய் நொடி பிரச்சனையா ஓகே. அதுக்கு அடுத்து கடன் பிரச்சனை, எதிரிகள் தொல்லை. மிக முக்கியமாக இருக்கிறது வந்து என்னன்னா இந்த கண் திருஷ்டி, ஓம்பல், அதே மாதிரி இந்த பில்லி சூனியம் செய்வனை, இதெல்லாம் இங்க ரொம்ப விசேஷமான வழிபாடு நடக்கும். இதுல போய் கலந்துக்கிட்டோம், நம்ம போய் அந்த கோயில் மண்ணை மிதிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாலே இதெல்லாமே வந்து நம்மளை விட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா போயிடும். நல்ல வசதி உள்ளவர்கள் கோவில்ல கைங்கரியத்துக்கு நம்மளால இயன்ற உதவிகளை வந்து பண்ணலாம். கோவில்ல வந்து நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் ரெண்டு விஷயங்கள் தான். ஒண்ணு, எவ்வளவு வசதி படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடிய ஏழையா இருந்தாலும் சரி, கோயிலுக்கு போறோம் அப்படின்னாக்கா நம்ம மெயினா செய்ய வேண்டிய விஷயங்கள் ரெண்டு விஷயங்கள், பாக்கி எல்லாம் அப்புறம்தான். ஒண்ணு, ஆலயத்துல விளக்கு ஏற்றணும், விளக்கு தீபம். அது தனியா அகல் வாங்கி போட்டு தீபம் ஏத்துறதை விட நம்ம அந்த கருவறையில எரியக்கூடிய விளக்குல வந்து நம்ம எண்ணெயை கொடுத்து அதை வச்சு அந்த அர்ச்சகரை விட்டு போட வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இது ஒண்ணு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல நறுமண புகை, ஊதுபத்தியோ சாம்பிராணியோ ஏதோ ஒண்ணு ஆலயத்துல நம்மளுடைய கைங்கரியமாக இருக்கணும். இது ரெண்டும் அவசியம். நம்ம வந்து எந்த ஆலயத்துக்கு போனாலும் இதை செய்யணும். இது சிவாலயம், விஷ்ணு ஆலயம், அம்பாள் ஆலயம் அப்படிலாம் பாகுபாடு பார்க்காம எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு தான். கோவில்ல விளக்கேத்துறதுக்கு என்ன, கோவில் ஃபுல்லா நறுமணமா இருக்கிறதுக்கு ஊதுபத்தி. இதை ரெண்டுத்தையும் நம்ம வந்து கைங்கரியமா நம்ம வந்து கொடுக்கணும். சரி, இந்த ஆலயத்துல இந்த நிகும்பலா யாகம்ங்கிறது ஒரு ஒரு அமாவாசை அன்னைக்கும் காலையில 8 மணிக்கு தொடங்கி மதியானம் வரையும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நடக்கும். இந்த நிகும்பலா யாகத்துல நம்ம வந்து பங்கெடுத்துக்கலாம். அதை போய் நம்ம சேவிச்சோம் அப்படின்னாலே, அந்த யாகத்துல நம்ம வந்து பங்கு பெற்று அந்த யாகத்துல நடக்கிறத பாக்குறோம் அப்படின்னாலே அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் நமக்கெல்லாம். அப்படிப்பட்ட ஒரு பெரும் பாக்கியம் இருக்கு. இந்த ஆலயத்திலிருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிறைய கோவில்கள் இங்க இருந்து நமக்கு பக்கத்து பக்கத்துலயே இருக்கும். உப்பிலியப்பன் கோயில், நாச்சியார் கோவில், திருநாகேஸ்வரம், தேப்பெருமாநல்லூர். தேப்பெருமாநல்லூர் கோவில்லாம் நீங்க ஒரு முறை போனீங்க அப்படின்னாக்கா அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து மறுபிறவி அப்படிங்கிறதே கிடையாது. முக்தி கொடுக்கக்கூடிய தலம் தேப்பெருமாநல்லூர். அந்த தேப்பெருமாநல்லூர் இந்த ஆலயத்துல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவு தான் இருக்கும். அதனால இது வந்து கோவில் நகரம் அப்படின்னே சொல்லி கும்பகோணத்தை சொல்லுவாங்க. அந்த கும்பகோணத்துல இந்த ஆலயம் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக இருக்கு. அதே போல ராகுவினுடைய ஜோதிட ரீதியா வந்து பாத்தீங்கன்னா ராகுவினுடைய அதிதேவதையாக ஆமா காளி, துர்கா இவங்கெல்லாம் வருவாங்க. அதே மாதிரிதான் இந்த ப்ரித்யங்கரா தேவியும். திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரக்காரர்கள், அதே போல ராகு தசை நடப்பவர்கள், இல்ல வேறொரு கிரக தசையில ராகு புத்தி நடப்பவர்கள். இப்போதைக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா மகரம், கும்பம், மீனம், கடகம் இந்த ராசிக்காரர்கள்லாம். ஏன்னா இப்ப கும்பத்துல ராகு இருக்கார், அப்ப மகரத்துக்கு விரயம், கும்பத்துக்கு ஜென்மம். இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா மீனத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா விரயத்துல இருக்கிறார் ராகு. அதனால வந்து மகரத்துக்கு 2, மீனத்துக்கு விரயம். இதுல வந்து ராகு இருக்கிற பொழுது இந்த 3 ராசிகளுமே வந்து பாதிக்கப்படும். ஏன்னா மகரத்துல இருந்து 2ஆம் இடத்துல இருக்கார், குடும்பஸ்தானத்துல இருக்காரு, அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். கும்பத்துல ஜென்மத்திலேயே இருக்காரு, அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது. மீனத்துக்கு விரயஸ்தானத்துல இருக்காரு, கடகத்துக்கு அஷ்டமத்துல இருக்காரு. இப்ப கோச்சார ரீதியா சொல்ல போனாக்கா இதெல்லாம் ராகுவினுடைய இது. அவர் வந்து இப்ப பூரட்டாதி நட்சத்திரத்துலதான் ராகு வந்து சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்காரு. சதயத்துக்கு வரும்போது கண்டிப்பா பிரச்சனை இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம். இவங்கெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு இந்த சமயம் போனாங்க அப்படின்னாக்கா ரொம்ப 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 நல்லது. இந்த நட்சத்திரக்காரர்கள், இந்த ராசிக்காரர்கள்லாம் மகரம், கும்பம், மீனம், கடகம் இந்த ராசிக்காரர்கள் அவசியம் இந்த கோயிலுக்கு தங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு போறது ரொம்ப சிறப்பு. அவரவர் பிறந்த நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அது எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போறது ரொம்ப சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் போயிட்டு வாங்க. அதுவும் இந்த நவராத்திரி இந்த ஒரு நாள்ல வந்து போறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி, இன்னைக்கு வந்து நம்ம ப்ரித்யங்கரா தேவி பத்தி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ப்ரித்யங்கரா தேவி திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வான்முகில் வள.